சார் இப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா பிரதமரே வந்து இந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்துக்குள்ளா வந்துடுறாரு அத பதவி நிற்கிறத வந்து பிரதமரே தன்னை இணைச்சுக்கிறாரு இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டமா கொண்டு வரோம் நாங்க ஆட்சி எடுத்து போனாலும் எங்களுக்கும் அது பாதகமா தான் இருக்கும் அதெல்லாம் நாங்க கணக்குல எடுக்கல அப்படின்னு இந்த சட்டத்தை பத்தி பாஜக ஒரு விளக்கம் சட்டத்தை செயல்படுத்திட்டு உடனே அவங்க எல்லாம் பதவி ஏன்னா எந்த வழியில குஜராத் குஜராத் கலவரத்துல ஐயா மோடி அவர்களுக்கு ஐயா அமித்ஷா அவர்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லி இருக்க அது நீங்க ஏற்கிறீங்களா ஏற்கிறீங்களா ஒரு நாட்டை ஒரு மாநிலத்தை ஆளுகிற முதல்வருக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் தெரியாம தெரியாம கலவரம் நடந்துச்சுங்கிறத நீங்க ஏற்கிறீங்களா அப்புறம் நீ எங்க ரைடு போட்டீங்களா அங்கெல்லாம் ஈடி ரைடு போட்ட இடத்துல பண்ண வாங்கிருக்கீங்களா இல்லையா அதிகமா எலக்ட்ரல் பாண்ட்ல அதிகமா காசு வாங்கினது எந்த கட்சி எந்த கட்சி சார் இப்ப மகாராஷ்டிரால நீங்க ஆட்சி அமைச்சிருக்கீங்க நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்களுக்கு ஒரு ஆளுக்கு முப்பது கோடி கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்களா இல்லையா இது ஊழல் லஞ்ச வராதா இல்ல எந்த கட்சி யாரு பேசணுங்கிறதுல இது நிறைவேறாது ஒரு திசை திருப்பி அது ஒரு விவாதத்தை கொடுத்து வேற பக்கம் கவனம் போகாம இதுல கொஞ்ச நாள் சுத்திட்டு இருப்பாங்க கொண்டு வந்த முதல்ல அவங்க யாராவது உள்ள இருக்க முடியுமா புரியுத மாநாட்டில் ரெண்டு பேர் இறந்து போயிட்டான் ஒரு ரெண்டு பேர் சீரியஸா மருந்து மாதிரி அரசு இதுவரை யாரும் வந்து பார்க்கல மரணம் வந்து ஒரு கட்சி மரணம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது அது ஒரு மனித மரணம் தான் நியாயமா எல்லாருமே பார்க்கணும் நானும் தான் போய் பார்க்கணும் அதாவது பேசிட்டு இருக்கிறது உயரம் அது எங்க நடந்தா அது யாரு நீங்க பைபிள் என்ன சொல்லுது நீ நற்காரியத்துக்கு விருந்து விருந்துக்கு நீ போகலைனாலும் துக்கத்துக்கு நீ அந்த அது மாதிரி துக்கம் உனக்கும் வரும் அதை நீ கடந்து கற்பிக்கணுங்கிறது அது மாதிரி நற்காரியத்துக்கு நீங்க பொறையில இருக்கு துக்காரியத்துக்கு துயரத்துக்கு நீங்க போய் பங்கேற்கணும் அதுதான் மனித மான்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது நான் தேவைப்படாம இருக்கலாம் ஆனா நீங்க துயரத்தில் இருக்கும்போது ஒரு தோல்ல கை வைக்கிறதுக்கு ஒருத்தன் வேணும் அதனால அது ஒரு கட்சி அது போய் பார்க்கலன்னு நம்ம குற்றப்படுத்தணும் நானும் தான் பார்க்கல எம்எல்ஏன்னு தவறு இருக்கும் போகணும் ஒரே ஓட்டமாக இருக்குங்க போகணும் சார் இப்போ எல்லா தலைவர்களுக்குமே ஓரளவு பாதுகாப்பு இருக்கு இந்த கட்சியோட பவுன்சர்கள் ரொம்ப மோசமாக நடந்துகிட்டதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க விஜய் மேல கூட வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க பவுன்சர்கள் தாக்குறதுனால அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க இதை எப்படி பார்க்குறீங்க சார் அவங்க பவுன்சர்களுக்கு அந்த இடத்துக்கு நான் வரல அதாவது அவங்கவுங்க விருப்பம் அவங்கவுங்க பாதுகாப்பு கேட்டு என்கிட்ட கேளுங்க எனக்கு தேவையில்லை ஏன்னா நான் தான் இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை சொந்த தாய் வகுப்பேன் அண்ணன் திரும்பி பாக்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டத்தோட வரது இப்போ யார பாதுகாக்க நீங்க தேவை அரசியல் வந்து எல்லாருக்கு தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு பாதுகாப்பு கேட்டுப்பட்டுக்கிட்டா சாதாரண குடிகளுக்கு என்ன இப்ப பாதுகாப்பற்ற ஒரு நாட்டுலதான் நீங்க எல்லாம் தலைவரா இருக்கீங்க அதுக்கு அதுக்குதான் தலைவரா நான் கேக்குது வாங்கிக்கிறீங்க நீங்க வேற ஏதாவது நாட்டுக்கு போனீங்கள பாதுகாப்பு சொந்த நாட்டு இதுக்கு முன்னாடி எப்படிலாம் வாழ்ந்தது இல்லைன்னு சொல்லாது எங்க எல்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க உங்களுக்கு தெரியும் குறிப்பா காமராஜ் நீங்க எடுத்து கூட படிக்கணும் இல்ல படத்தை போட்டாலே இருக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு வண்டி சைரன் எப்படி போலீஸ் வண்டி போனதுக்கு ஏ இங்க தான் இல்ல என்னது ஐயா நான் செத்தா போயிட்டேன் முன்னாடி சங்குதி போயிட்டு எப்போ போப்பா ரெண்டா காசு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வண்டியை நிறுத்து வண்டி ஓட்டு பார்க்கணும் சொந்த ஊருக்குள்ள போறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு என்னைய மக்கள் தாக்கி நான் அப்ப நான் மக்களுக்கு எதிராக இயங்கிருக்கேன் தானே ஓட்டு கேட்கும் போது நீங்க இப்படி வர முடியாதுல்ல ஓட்டு கேட்கும் போது ஆரத்தி தட்டை அப்படி காட்டுறாங்கல்ல அங்க எங்க ஆத்தா ஆட்சிக்கு வச்சிருக்கீங்க நீ பயப்படல

இப்போ நீங்க வட இந்தியால இந்த பிஜேபி எழுபது எண்பது லட்சம் வாக்க ஏமாத்தி வென்று நீங்க சொல்ற போது அங்க ஒருத்த உட்கார்ந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு வாக்குக்கு மேல குளத்தூர்ல நீங்க ஏமாத்தி தான் ஜெயிச்சிருக்கீங்கன்னு ஒருத்தன் பேட்டி கொடுத்தான்ல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பொறுப்புல ஒருவர் சொல்றாருல அதுக்கு பதில் வச்சிருக்கீங்க ஒண்ணு தெரிஞ்சிருச்சு அவன் சொல்றான் நீ ஏமாத்தினு நீங்க சொல்றீங்க அவன் எம்எத்தனும் ஒண்ணு ஏமாந்தவங்க நாங்க என்ன திரும்பியாம முழுத்துக்கிட்டு இருக்கோம் மொத்தமாவே தப்பா இருக்குங்கறத நீங்க இப்ப காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது நேர்மையா வாக்குப்பதிவு நடந்தது நேர்மையா இருந்தாங்கன்னு சொன்னீங்க நீ அப்படின்னா நீ இந்த வாக்கு இடத்தை தூக்கி வீசு நீ மறுபடியும் வாக்கு சீட்டு முறைக்கு வாழ்ல பேசிக்கிற நேர்மையால உலகத்துல எந்த நாட்டுல வாக்கு எந்திரம் எந்தெந்த நாட்டுல இருக்கு இந்த இந்த வாக்கு எந்திரத்தை தயாரித்து கொடுக்குற ஜப்பான்ல இருக்கா மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப்புங்கிற நிறுவனம் தயாரிக்கிறது இந்தியோ எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ரெண்டும் சேர்ந்து தயாரிக்கிறேன் ஜப்பான் இதை பயன்படுத்துகிறாங்க அமெரிக்கா இல்ல ரஷ்யா பிரான்ஸ் ஜெர்மனி ஐரோப்பிய நாடுகள் இல்ல பிரிட்டன் நாகரிகம் அடைந்த நாடுகள் கம்ப்யூட்டர் உலகம் டிஜிட்டல்னு பேசிக்கிறது இல்ல நீ தான் டிஜிட்டலுக்கு வந்துட்டீங்களா சரி இந்த எண் இந்த இதுக்கு வந்துட்டீங்களா சொல்லிடுதுல அதையான் நாற்பத்தி ரெண்டு நாள் பெட்டியை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல கூட்டி வைக்கிறேன் தட்டி சொல்லிட்டு போகிறானே அப்ப நான் உள்ள வச்ச பெட்டி அதே பெட்டி இருக்கும்னு நான் நாற்பத்தி ரெண்டு நாள் நாங்க என்ன அருவாக்கம் போட போய் காவல் காக்குறதா நீ நிறுத்துற போலீஸு போலீஸு நீ ஒன்று போலீஸு ஓம் போலீஸு நீ முழுக்கிற சம்பளம் அதை நீ வைக்கிற பெட்டியை உள்ள வச்சுட்டு அங்கே இருக்கிற பெட்டியை எடுத்துட்டு வர மாட்டான்னு நான் நம்புவா எத்தனை கேள்வி இருக்கு கேட்டிருந்தா நீங்க நீங்க கேள்வி கேட்கிறீங்களா நான் கேள்வி கேட்கறேன்னு தெரியாம போயிடும் காவே மாநாட்டுல அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இதனால நாம் தமிழர் கட்சிக்கு காப்பு ஒரு வாட்டு கூட ஏன் இப்படிதான் அது விடுங்காது நான் வந்து இங்க பாருங்க பகர்களுக்குள்ள மணியை தேடல நானே உழுது விதைச்சு விடைய வச்சு நல்ல நெல்மணியில அறுவடை செய்யும் என்னோடதுங்க பாருங்க வீரி மிக்க பதர்கள் காத்தடிக்க திசையெல்லாம் பறக்கிறோம் இல்லை புயலே அடிச்சாலும் அதே இடத்துல கிடைக்கல வீரிய மிக்க நெல் நீங்க விவசாயி தானே ஒரு நாள் ஒரு நெல் எத்தனை நாத்து வரும் ஒரு நாத்து அந்த நாத்த நாத்தங்கள்ல இருந்து நிலத்துல நடும்போது எத்தனை நாத்தா பிரியும் எண்பது குறஞ்சது எண்பது ஒரு கதிர்க்கு இருபது நெல் எத்தனை வருது எத்தனை வருது ஆயிரத்தி அறுநூறு நெல்மணி ஒரு நெல்மணி ஆயிரத்தி அறுநூறு நெல்மணி அப்படி ஒரு மகன் வந்த முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெல்மணிய அறுவடை செஞ்சிருக்கேன் முப்பத்தாறு லட்சம் நெல்மணி அது எத்தனை லட்சம் எத்தனை கோடி நெல்மணிய அறுவடை நீங்க நான் வச்சிருக்கிறது வெத நெல்லு நீங்க வச்சிருக்கிறது என்ன நெல் நீங்க சொல்லணும் ஊட்டத்தை பாக்காதீங்க கூட்டத்தை பாக்காதீங்க பிப்ரவரி ஏழாம் தேதி நான் ஒரு மாநாடு போடுவேன் யார் கூட்டம் பெருசா இருக்குன்னு பாப்போம் அன்னைக்கு மாநாடுங்கிறது எங்க பாருங்க மாநாடுங்கிறது எப்படி நடத்துங்கிறதுக்கு இந்திய பெருநிலத்துக்கு ஒரு படிப்பினையை கொடுப்பேன் மாநாட்டுல ஒரு தலைவன் எப்படி உரை நிகழ்த்தணுங்கிறது ஒரு படிப்பினையை கொடுப்பான் மாநாடுனா என்னன்னு சொல்லுவான் புரியுதா உங்களுக்கு அது புரியுது கொஞ்ச நாள் தான் இருக்கு பிப்ரவரி பிப்ரவரி ஏழு சார் ஒரு மறைந்த தலைவர்களோட சொன்னா வாக்குகள் பேசுறாரு விஜயகாந்த் இது என்கிட்ட அதே கேள்விய நான் உங்ககிட்ட கேக்குறேன் ஒரு தம்பியா நினைச்சு இதன் மூலமா வாக்குகள் கிடைச்சிருமா கிடைச்சிருமா இதுதான் வந்து நாம என்ன சொல்றோம் நீங்க என்ன சொல்ல வரீங்கிறது தான் அந்த தலைவர்கள் வாக்கு தான் அந்தந்த கட்சிக்கு இருக்கே தங்க அது இருங்க அதுக்கு ஒரு தனி இடம் இருக்கு அந்த இடத்துல வச்சு நீங்க என்ன கேட்கிற கேள்விகளை எல்லாம் அங்க வச்சு பேசிக்கிறோம் இப்ப வேற ஏதாவது கேள்விகள் ஆக்கப்படும் அவரு முதல்வர் வந்து முதலீடுகள்லாம் ஏற்கனவே ஈர்த்து வந்த முதலீடு இருங்க இந்த கட்சிகள் இந்த வாக்கு செலுத்துற முறையில் முறைகேடுங்கிறத ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க பேசுறாங்க அப்ப இதுல முறைகேடு நடக்க முடியுதுன்னா நீங்க வாக்கு எந்திரம் வேணா வாக்கு சீட்டு முறைக்கு வாங்க சொல்லணும் அதையே இந்த திமுக காங்கிரஸ் வலியுறுத்த மாட்டேங்க நேற்று நீங்க செஞ்சதா இன்னைக்கு பிஜேபி செய்யுது இன்னைக்கு பிஜேபி செய்யறதா நாளைக்கு நீங்க செய்வீங்க சரிதானே சார் இப்ப தேமுதிக கூட என்ன சொல்லி இருக்காங்க கூட்டணி ஆட்சியை வரவேற்கிறோம் நீங்க தனிச்சனே சொல்லிட்டீங்க எல்லாருமே ஓரளவு இந்த கூட்டணி ஆட்சியா நல்லா வர்றாங்க நாம் தமிழரும் அந்த ரீதிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா அதை நான் வரும்போது சொல்றேன் நாங்க தனிச்சுதான் போட்டிடுவோம் தனிச்சுதான் போட்டிடுவேன் தனித்த படுத்த தமிழர்களுக்கு பெருத்த முதன்மையான அதிகாரத்தை நோக்கி தான் நான் ஓடுவேன் அப்படின்னா நான் எப்பவே ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா ஜெயலலிதா அவர்கள் கூட்டினு சொல்லும் போதே நான் போயிருந்தேன் அதுக்கப்புறம் அதிமுக அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா எத்தனையோ தடவை அவங்க வலியுறுத்தி கூப்பிட்டு இவருங்க அப்ப நான் போகல எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் எனக்கு கற்பிச்சதுன்னு இருக்கு அது தான் நாங்கள் போக முடியாது நாங்கள் திரும்ப திரும்ப சொரங்கள் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நான் இழக்க தயாராங்க தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவிக்கொள்ள கொள்ள நாங்கள் விழுந்தாலும் சரி எங்கள் இனம் வாழ்ந்தால் போதும் இது என்ன தத்துவம் ஒருவேளை தோத்தே போயிட்டேன் உங்களுக்கு ஏதாவது நட்டா இருக்கா நட்டா இருக்கா நான் சட்டசபைக்கு ஏன் போலேன்னு யாரும் சட்டை பிடிச்சி அடிக்கிறீங்கள தம்பிகளை நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் போனா என்னை கொண்டு பரவாயில்ல ஊக்கணின்னு வச்சேன்னா நான் மட்டும்தான் நிக்கிறேன் எல்லாரும் போயிருக்கேன் இந்த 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 பண்ணியும் பெய்தீங்கன்னு புரியுதா உங்களுக்கு நான் இல்ல புலின் நம்பி வாராம் ஒண்ணு தெரிஞ்சுக்கீங்க சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒண்ணும் செய்யாதுன்னு எங்க தலைவர் சொல்றாரு வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோங்கிற எங்க பாட்டன் பாரதி இப்ப நாங்க கொண்டிருக்கிறது சுதந்திர பசி சோத்து பசி இல்லை வயிற்று பசி இல்ல வரலாற்றின் பசி அதனால இதுவே என்னங்க நீங்க நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன் கூட்டணி வச்சு வென்று போனவர்கள் செய்தது

முதல் கையெழுத்து முதலமைச்சர் கையெழுத்து போடுவேன் கையெழுத்து ஒரு நூறு கையெழுத்து ஒரு கையெழுத்து முடிவு அரசு பள்ளி கல்லூரியில் தான் அரசு வேலையில் முன்னுரிமை புரிதல் அளிக்கணும் அமைச்சர் மக்களோ எவரா இருந்தாலும் அரசு மருத்துவமனையில் படித்து தான் வேலை செய்யணும் அமைச்சர் அமைச்சர் மக்கள் மாமன்ற உறுப்பினர்கள் சட்டங்கள் எல்லாரும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும் ஒரு பிள்ளைகள் வேளாண்மை அரசு பனி அது சொல்லிக்கிட்ட பனி ஆடு மாடு வளர்த்தல் அணிச்சு பணி நாட்டுப்பழி பட்டுப்பூச்சி வளர்த்தல் மீன் வளர்த்தல் அரசு பணி நூறு கையெழுத்து நாட்டின் தலை எழுத்த வேற ஏதாவது மார்க்சிஸ்ட் கட்சியை காவல் திருமணம் நடத்தலாம் அண்ணாமலை கூட பாஜக அலுவலகத்துக்கு வந்தா காவல் திருமணம் நடத்திக்கிறான்னு எல்லாரும் ஆனா ஆணுவ படுகொலை நடக்குது அதுக்குன்னு பேச மாட்டாங்க எப்படி நடக்குது அதான் கட்சி அலுவலங்கள் கல்யாண மண்டபமா மாறிக்கிட்டு இருக்கு அதுல மகிழ்ச்சி தான் அதுல என்ன பெரிய திருத்திருத்த இருக்கு அதுல என்ன பெரிய இது ஒரு பெரிய சேவையா அதே பாரதிய ஜனதா அலுவலகத்துல ஒரு இந்து பையனுக்கு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் பண்ணி வைப்பாங்களா இஸ்லாமிய பையனுக்கு இந்து பையனை இந்து பெண்ணை திருமணம் பண்ணி வைப்பாங்களா நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க மார்க்சிச அலுவலகத்துல ஒரு உயர் சாதி பயனுடைய பொண்ணுக்கு உயர்சாதி பொண்ணுக்கு தாழ்ந்த அந்த சமூக கட்டமைப்பு அங்க திருமணம் செஞ்சு வைப்பாங்களா வச்சா அந்த சாதி ஓட்டு விழாது நீங்களும் உங்க சேவை இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல தம்பி அதெல்லாம் நடக்குது அதுக்குள்ள போய் வாய் வச்சு அத அரசியல் ஆக்காம இருந்தாலே சமூக என் இல்ல தம்பி இந்த பொது தொகுதியில தாழ்த்தப்பட்ட ஒரு தங்கச்சியை நிறுத்தணும்டா ஆதி தமிழர்ல ஒரு தங்கச்சி நிறுத்த நிறுத்தமாடனே என் மனைவி வேற சமூகம் தங்கச்சி கணவர் என் கணவர் வேற சமூகம் பல்லாயிர கணக்கில் என் பிள்ளைகள் இந்த இதெல்லாம் மறுத்து மறந்து போய் வாழ்றாங்க அது அமைதியா தான் போயிட்டு இருக்கு அங்க போய் நீங்க ஒரு கலை எறிஞ்சவன அது கலவரமா இருக்கு சில சிலப்பா உண்டு பண்ணு

ஏங்க போன சாரா இந்த தேர்தல் நெறிஞ்சது விநாயகர் நம்மால்தான் வாழ்த்துக்கு போன்ற ஒண்ணு இல்லையே கமலனுடைய ஆசீர்வாதத்தில் அவர்தான் தெய்வமா இருந்தாரு முதல்வர் அவர் விருப்பம் மக்கள் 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 பெருவாரியான அதை போற்றுறாங்க கொண்டாடுறாங்க போற்றுகிற மக்களுக்கு வாழ்த்து சொல்றதுல ஒரு பிள்ளை இல்லை அது அவரவர் விருப்பம் அவருக்கு விருப்பம் இல்ல வாழ்த்து சொல்ல விரும்ப சொல்லல இவருக்கு விருப்பம் வாழ்த்து சொல்றாரு நாட்டுக்கு மக்களுக்கு இதுல எல்லாம் பிரச்சனை சகிக்க முடியாத சொத்து வரி மின்கட்டண உயர்வு விலைவாசி ஏற்றம் குடிநீர் தட்டுப்பாடு வேலைவாய்ப்பின்மை இதெல்லாம் தான் பிரச்சனை அத பேசுவோம்